பசுஞ்சாணம் மூணு கிலோ. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா பஞ்சகாவியம் தயாரிக்க போறோம். அதுக்கப்புறம் கோமியம் பார்த்தீங்கன்னா மூணு லிட்டரு. இந்த பஞ்சகாவியம் எதுக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பயிர்களை வளர்க்கக்கூடிய ஒன்று. இது மனிதர்கள்ல இருந்து மிருகங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே இந்த பஞ்சகாவியத்தை பயன்படுத்தலாம். இதுல அஞ்சு பொருள் தான் பயன்படுத்தலாம், நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். அதுக்கு அடுத்தப்ப பாத்தீங்கன்னா தயிர் ரெண்டு லிட்டரு. இப்ப பாருங்க, தயிர் ரெண்டு லிட்டர் ஊத்துறோம். அதற்கு பிறகு பால் ரெண்டு லிட்டர் ஊத்துறோம். இந்த பஞ்சகாவியம் வந்து பாத்தீங்கன்னா அதிக மருத்துவ குணம் உடையது. கடலை புண்ணாக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ ஆட்டி ஊற வச்சது, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ, இதையும் ஆட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இளநீர் ஒரு ரெண்டு லிட்டர் இளநீர் இதுல ஊத்துறோம். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரும்பு சாறு, கரும்பு சாறு ஒரு மூணு லிட்டர் ஊத்துறோம். ஆஹ் இது வந்து எவ்வளவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இது இது என்னன்னா பன்னெண்டு பூவன் பழம், பூவன் வாழைப்பழம் நல்லா கசிஞ்சதா எடுத்துக்கோங்க. நல்லா கூழ் மாதிரி, எவ்வளவு கசி இது பண்றோம் அவ்வளவுக்கு பிணைஞ்சு கூழ் மாதிரி போடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில ஆஹ் முந்நூறு எம்எல் கலந்து அடிக்கணும். இது பாருங்க, வலதுபுறமும் இடதுபுறமும் இப்படி நல்லா கலக்கணும். ஒரே ஒரு ஒரு ஈவனா கலக்கணும்னா நம்ம பாக்டீரியா எல்லாமே நல்லா வளரும். இதை என்ன பண்ணணும்னா ஒரு காட்டன் துணி போட்டு மூடி ரெண்டு வாரங்கள் வச்சிருக்கணும். காலை மாலை கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும்.